அரவக்குறிச்சி அருகே அருள்மிகு ஸ்ரீ கதிரையன் ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் கோயில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ முருகன் வள்ளி கும்மியாட்டம் நடைபெற்றது. அது பற்றிய தகவல் இதோ. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே குடிகொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கதிரையன் ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் ஆலயத்தில் வைகாசி மாத திருவிழா மற்றும் 20ஆம் ஆண்டு மங்கள சாசன திருவிழா தொடக்க நாளை முன்னிட்டு சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கள்ளிமந்தயம் ஸ்ரீ முருகன் வள்ளி கும்மியாட்டமும் நடைபெற்றது. குறிப்பாக இன்றைய நவநாகரிக காலத்தில் பழமையான கலைகள் அழிந்து வரும் நிலையில் பழமையான கலைகளை மீட்டெடுக்கும் விதமாக கள்ளிமந்தயம் ஸ்ரீ முருகன் வள்ளி கும்மியாட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மஞ்சள் நிற உடை அணிந்து பாரம்பரிய கும்மியாட்டம் ஆடினார்கள். இதில் சிறுமி ஒருவர் பரதநாட்டியம் ஆடி அசத்தினார். இதனை காண அரவக்குறிச்சி மற்றும் சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து கும்மியாட்டத்தை கண்டு ரசித்தனர்.
தள்ளி நில்லு, கொஞ்சம் தள்ளில. வடக்கொண்டு கொஞ்சம் தள்ளி தம்பி. சுத்துறதுக்கு திரும்ப இருக்கு, கொஞ்சம் தள்ளி நில்லு.